அனைவருக்கும் வணக்கம். இன்றைய yoga பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து பரிவ்ருத்த ஜானு சிரசாசனா வேரியேஷன் 4. பரிவிர்த்தனா ட்விஸ்டிங், ஜானு சிரசாசனானா ஹெட் டு நீ போஸ். அதாவது தலையை கொண்டு வந்து நம்மளோட முட்டி காலில் வந்து வைக்க போகிறோம். அதனால ஹெட் டு நீ போஸுங்கிறத வந்து ஜானு சிரசாசனா. சமஸ்கிருதத்தில் வந்து முட்டியை வந்து ஜானுன்னு சொல்லிட்டு சொல்கிறோம். பரிவ்ருத்த ஜானு சிரசாசனா வேரியேஷன்ஸ் 4. ஃபஸ்ட்டு வந்து பரிவ்ருத்த ஜானு சிரசாசனம் எப்படி பண்ணுறது நம்ம வந்து பார்த்துடலாம். சில பேர் இப்போ பிகினர்ஸாக இருக்காங்க அப்படின்னா எப்படி பண்ணணும்னு தெரியாதுங்கிறதுக்காக நம்ம வந்து அந்த ஒரு வாட்டி செஞ்சிடலாம். கால்களை முன்னோக்கி நீட்டிக்கோங்க. கைகள் பக்கவாட்டில் வச்சுட்டு முதுகு தண்டை நேராக வச்சுட்டு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ வந்து ஒரு காலை மட்டும் இப்படி மடிக்கிறோம். இன்னொரு கால் இப்படி நீட்டாக இருக்கிறத வந்து கொஞ்சம் இப்படி தள்ளி வைக்க போகிறோம். தள்ளி வச்சுட்டு இந்த கால் நல்லா வந்து குதிக்கால் இங்கே வர மாதிரி வச்சுட்டு இந்த கால் இடது கால் வந்து இப்படி சைடில் வந்து போகிற மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ கைகள் மேலே தூக்கிட்டு அப்படியே உங்களுக்கு நம்ம இப்போ இடது கால் நீட்டி இருக்கிறதுனால இடது பக்கம் திரும்புகிறோம். அப்படியே முன்னோக்கி குனிஞ்சிருங்க. இப்படி பண்ணிங்கன்னா ஜானு சிரசாசனா. இதுவே வந்து நம்ம திரும்பி பண்ணுறோம். பரிவர்த்தனா ட்விஸ்டிங். இப்போ இடது கால் பண்ணுறதுனால இடது கைங்கிறனால கீழே வைக்கிறோம். வச்சுட்டு இந்த தலையை தாண்டி நல்லா இப்படி திருப்பிட்டு மேலே பார்க்குறோம். இது வந்து பரிவர்த்த ஜானு சிரசாசனா. இதுலேயே இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. அப்படியே முன்னாடி குனிஞ்சிட்டு மேலே எழுஞ்சிக்கோங்க. ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே ட்விஸ்டிங் பண்ணிட்டு நீங்கள் எழுந்தீங்கன்னா கொஞ்சம் இடுப்புலையோ இல்லை கையிலையோ வந்து உங்களுக்கு பிடிக்கிறதுக்கு வந்து சான்ஸ் இருக்குது. அதனால வந்து முன்னோக்கி குனிஞ்சிட்டு எழுஞ்சிக்கோங்கன்னு சொன்னேன். இப்போ அப்படியே வந்து நம்ம வலது பக்கம் பண்ணிடலாம். இப்போ இடது காலை மடிச்சிடலாம். வலது காலை நல்லா இப்படி தள்ளி வைக்கிறோம். கைகள் மேல் நோக்கி தூக்கிட்டு அப்படியே வலது பக்கம் திரும்பி முன்னோக்கி பண்ணிட்டு அதுக்கப்புறம் வலது கை எல்போ வந்து முட்டியை கீழே வச்சுட்டு இந்த பெருவிரலில் வந்து நல்லா இப்படி பிடிச்சி தலையை தாண்டி இந்த கையை வச்சு திருப்ப. 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ நம்ம ஆசனாக்கு போயிடலாம். பரிவ்ருத்த ஜானு சிரசாசனா வேறுபாடு 4ஆம் நிலை, வேரியேஷன் 4ன்னு கூட சொல்லலாம். இப்போ அதே மாதிரி தான் காலை வந்து வலது காலை இப்படி நல்லா தள்ளி வச்சுக்கலாம். இப்போது இந்த ஒரு காலை இப்படி மடக்கி வச்சுருந்தோம்ல, அதை மட்டும் வேறு விதமாக வைக்க போகிறோம். இப்போது வஜ்ராசனம் மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு கால் இப்படி வஜ்ராசனம் மாதிரி வச்சுட்டு நல்லா இப்படி தள்ளணும் இந்த பக்கம் ஓரளவுக்கு. இப்போ நம்ம வஜ்ராசனம்னா நம்ம கால் வந்து முட்டி நேராக இருக்கும். அதுக்கு பதில் கொஞ்சம் நல்லா இப்படி தள்ளி வச்சுக்கோங்க.
தள்ளி வச்சுட்டு இந்த காலை வந்து இப்படி பிடிக்க போகிறோம். இப்படி வச்சு இந்த இடது கை வச்சு பிடிச்சிக்க போகிறோம். இப்போது வலது கையால் வலது கால் கிட்ட போயிட்டு அப்படியே பரிவர்த்தனை பண்ண போகிறோம். இப்போ எப்படி பண்ணணுமோ அதே பண்ண போகிறோம். கால் இந்த இடது கால் பொசிஷன் மட்டும் மாறும், அவ்வளோதான். நல்லா திரும்பி இப்படி பாருங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். இப்போது இந்த காலை வந்து நம்ம கீழே வச்சோம் இல்லையா, இப்போ வந்து இப்படி காலை மடக்கிட்டு இப்படியே இப்படி தூக்கிட்டு நாங்கள் உங்களால் பிடிக்க முடியலன்னா அந்த காலை கீழே கூட வச்சுக்கோங்க. இந்த காலை கீழே வச்சுட்டே வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து பழகுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ இந்த காலை இப்படி நேராகவே வச்சு கூட நீங்கள் ஃபஸ்ட்டு பழகிக்கோங்க. வஜ்ராசனம் மாதிரியே போட்டுட்டு கை கூட இப்படி வச்சுட்டு பண்ணுங்க. அப்புறம் கொஞ்சம் அடுத்த அடுத்த ஸ்டேஜ் வரும்போது நல்லா இப்படி தள்ளி வச்சுக்கோங்க. கீழேயே கால் கீழே வச்சே பண்ணுங்க. அடுத்த ஸ்டேஜ் பண்ணும்போது கால் இப்படி தூக்கி வச்சுட்டு இப்படி பிடிச்சிட்டு பண்ணுங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து நம்ம பண்ணும்போது அந்த ஆசனா வந்து கரெக்டாக வரும். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம இடது பக்கம் பண்ணிடலாம். கால் நீட்டிக்கோங்க. இந்த வஜ்ராசனா மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த காலை நல்லா இப்படி நகர்த்த போகிறோம். இப்படி இந்த பக்கம் வர மாதிரி வைக்க போகிறோம். இடது கையை கீழே வச்சு அப்படியே வந்து ட்விஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த காலை இப்படி எடுத்து இப்படி பிடிக்க போகிறோம். வச்சுட்டு உங்கள் மார்பு பகுதியை நல்லா விரிச்சிட்டு நல்லா இப்படி பாருங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். பரிவர்த்த ஜானு சிரசாசனா வேரியேஷன் 4. இதில் வந்து நிறைய வேரியேஷன்ஸ் இது மட்டும் இல்லை, ஒவ்வொரு ஆசனாவும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய வேரியேஷன்ஸ் வரும். அதாவதுன்னா சின்ன சின்ன மைண்டால் தான் வரும். அது எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு கால் வந்து இப்படி மடக்கி வச்சிருப்போம், ஒரு காலை மேலே தூக்குவோம். அந்த மாதிரி வந்து நிறைய வந்து வேரியேஷன்ஸ் போயிட்டே இருக்கும். அது பிகினர்ஸ்க்கும் எல்லாமே சேர்ந்து எல்லாருக்குமே கொஞ்சம் அது ஈஸியாக இருக்கும். வேரியேஷன்ஸ் வரும்போது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
இப்போ பிகினர்ஸ் இப்போ தான் நான் தொடங்குறேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தாங்கன்னா அவங்க கொஞ்சம் வேறு மாதிரி பண்ணலாம். அப்புறம் கொஞ்ச நாள் பழகிட்டேன் அப்படிங்கிற மாதிரி இன்டர்மீடியட் ஆசனாஸ் வந்து அதிலே கொஞ்சம் வேரியேஷன்ஸ் கொஞ்சம் டஃப்பாக வர மாதிரி வரலாம். அதே மாதிரி அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் போசஸாக பண்ணும்போது வந்து உங்களுக்கு நல்லாவே வரும். அதே மாதிரி ஒரு ஆசனா எடுத்துட்டாலே நல்லா கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லா ஆசனமும் வந்துடும். பேசிக்கு, இன்டர்மீடியட், அட்வான்ஸ் மூணுமே வந்து வந்துடும். இப்போ இதில் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பரிவர்த்த ஜானு சிரசாசனால ஒரு காலை வந்து நம்ம பெண்ட் பண்ணியிருப்போம். வஜ்ராசனா மாதிரி வச்சு பெண்ட் பண்ணி பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருப்போம். அந்த காலையே கொஞ்சம் நல்லா தள்ளிட்டு நம்ம பின்னாடி பின்னோக்கி வச்சுட்டு காலை வந்து மடக்கி நல்லா பிடிச்சிட்டு வந்து ட்விஸ்ட் பண்ணியிருப்போம். இந்த மாதிரி கொஞ்சம் ஒன் பை ஒன்னாக நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். எப்படின்னா நம்ம ஃபார்வர்ட், ஆனால் இந்த டெக்னிக்லாம் நீங்கள் கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணணும் நான் சொல்லியிருப்பேன். அதாவது ஃபார்வர்ட் பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம ட்விஸ்ட் பண்ணணும். எடுத்த எடுப்புலேயே ட்விஸ்ட் பண்ணிங்கன்னா போகும்போதே வந்து உங்களுக்கு கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். அது இல்லாமல் வேறு எங்கேயாவது பிடிச்சிக்கும், இடுப்பில் இல்லை இந்த தோள்பட்டை பகுதியில் வந்து எங்கேயாவது பிடிச்சிக்கும். அதனால தான் கரெக்டாக அந்த ப்ரொசீஜரோடு போயிட்டோம்னா நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா அந்த கால் வந்து கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணும்போது கொஞ்சம் வலிக்க தான் செய்யும். கொஞ்சம் அந்த பெயினை வந்து இதெல்லாம் வந்து குட் பெயின்னு சொல்கிறாங்க. அதில் வந்து நீங்கள் கொஞ்சம் டாலரேட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு நீங்கள் பேசிக்காக பண்ணுங்கள். கால் வந்து வஜ்ராசனம் நேராக வச்சுட்டு பண்ணுங்கள். அதுக்கப்புறமேட்டு கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு பண்ணுங்கள். அப்புறம் பண்ணும்போது உங்களுக்கு நல்லாவே வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இதில் பெனிஃபிட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஜானு சிரசாசனாலும் பரிவர்த்த ஜானு சிரசாசனம் நம்ம என்ன செய்கிறோமோ அதே பெனிஃபிட் தான் இதில் வந்துடும். ட்விஸ்டிங் பண்ண பண்ண உங்களுக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்பை கூட நல்லாவே உங்களுக்கு வந்து விரியாடியும் உங்களுக்கு லங்ஸுக்கு வந்து ரொம்பவே நல்லது. அதுக்கப்புறம் அந்த மூச்சு சம்மந்த பிரச்சனைலாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆஸ்துமா இல்லை வ்ரீசிங்கோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா உங்கள் மார்பு கூட விரிக்கிற மாதிரி உள்ள ஆசனாஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ரொம்பவே நல்லா பலன் தரும். அதனால வந்து இந்த பரிவர்த்த ஜானு சிரசாசனம் வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.